Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுட்ட கத்திரிக்காய் பஜ்ஜி. இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, எப்படி பண்ணணும்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். For more please like, share and subscribe ABHINAYA's CABIN. தேவையான பொருட்கள்: கத்திரிக்காய், வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, பச்சை மிளகா. பூண்டு ஒரு ரெண்டு டு மூணு பல், பச்சை மிளகா எட்டு டு பத்து எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகமும் கடுகும் எடுத்து வச்சுருக்கோம். அதே மாதிரி ஒன்றரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு நெல்லிக்காய் சைஸ் ஊற வச்ச புளி. இது புளிப்புக்காக நம்ம சேர்த்துக்கிறோம். சுடுறதுக்கு முன்னாடி கத்திரிக்காய் மேலே கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு கத்திரிக்காவை நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. அதனால் ஸ்கின் நல்லா வெளியே வந்துடும் எண்ணெய் தடவுறதுனால. சுட்டதுக்கப்புறம் தண்ணியில் ஊற வச்சுருங்க. கொஞ்ச நேரம் ஊற வச்சிங்கன்னா இந்த மாதிரி ஸ்கின் எல்லாம் வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் கத்திரிக்காவையும் அந்த புளியும் நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். மாவு மாதிரி நல்லா கரைச்சிக்கோங்க, எந்த இதுவும் இல்லாமல். பேன் ஹாட்டானதுக்கப்புறம் ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் விட்டுட்டு அதில் கடுகும் சீரகமும் போட்டுக்கோங்க. கடுகு பொரியிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இங்கே பெரிய கத்திரிக்காவாக இருக்கிறதுனால நான் ஒன்று யூஸ் பண்ணியிருக்கேன். அது எக் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி சின்ன கத்திரிக்காவாக இருந்தால் ஒரு ரெண்டு டு மூணு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கடலைப்பருப்பு போட போகிறேன். இது கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். இது கறியை விட்டுறாதீங்க, ஒரு சீக்கிரமாகவே ப்ரௌன் கலர் ஆயிரும். இதுக்கப்புறம் கருவேப்பிலையும் பூண்டும் போடணும். பூண்டு வந்து ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருந்த வெங்காயத்தை போடுறோம். வெங்காயத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. அதுவும் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். சில பேர் உப்பு போடுவாங்க சீக்கிரம் வேகிறதுக்கு. உங்களுக்கு உப்பு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். வெட்டி வச்சுருந்த மிளகாவையும் போடுறோம். அது வந்து எட்டு டு பத்து மிளகா நான் வெட்டி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ one teaspoon ginger garlic paste போடுறோம். இது எதுக்குன்னா நம்ம கார்லிக் தான் யூஸ் பண்ணோம், ஜிஞ்சர் யூஸ் பண்ணல. இது ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க கத்திரிக்காய் புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். இது வந்து நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விடும்போது அந்த தண்ணியெல்லாம் மேலே வரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒன் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நல்லா கலக்கி விடுங்க. கிளறி விடுங்க. நல்லா கிளறிட்டு இருக்கும்போது ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிரும். இது கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்கும். ட்ரையாக இருந்தால் தான் ரைஸுக்கு, சப்பாத்திக்கு கூட நீங்கள் சாப்பிட்லாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க சால்ட்டு கரெக்டாக இருக்கான்னு. இப்போ நம்ம சுட்ட கத்திரிக்காய் பஜ்ஜி ரெடி. ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Please like, share and subscribe ABHINAYA's CABIN for more dishes.